He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Social media பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிக்சர் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. பேசு பொருளாக மாறி ரசிகர்கள்லாம் பயங்கரமாக விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு பிக்சர் இந்த கௌதம் காம்பீரும் ரோஹித் சர்மாவும் காரசாரமாக பேசிக்கொண்ட அந்த வீடியோ பின்னணியில் உள்ள பிக்சர் தான் இது. ரெண்டு பேருடைய முக பாவனையும் பாருங்களேன், எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்குன்னு பாருங்க. இந்த காம்பீர் ரோஹித் சர்மா விரும்பாத ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இதை கேட்டு ரோஹித் சர்மா ரியாக்ட் பண்றாப்புல, அதை மறுத்து பேசி ரியாக்ட் பண்றாப்புல. அது இந்த பிக்சர்ல தெளிவா தெரியுது. ரோஹித் சர்மா விரும்பாத ஒரு விஷயத்த இந்த காம்பீர் திணிக்க பார்க்கறான், அதனால ரோஹித் சர்மா அதுக்கு உடன்படலை. இந்த காம்பீர் இன்னும் திருந்தல. இருபத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு ஒரு அவமான தோல்வியை சவுத் ஆப்பிரிக்காட்ட ஒரு ஒயிட் வாஷ் ஆன பிறகும் இந்த காம்பீர் இன்னும் திருந்தலை. இந்த கோலியையும் ரோஹித் சர்மாவையும் எப்படி இன்னமும் டவுன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் குறியில தான் இருக்கிறான் அப்படின்னு ரசிகர்கள் வந்து கௌதம் காம்பீரையும் அகர்கரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விராட் கோலி ரோஹித் சர்மா படைச்ச சாதனைகள் என்ன, அடிச்ச ரன்கள் என்ன, அவங்களுடைய ஆளுமை திறன் என்ன, அவங்களுடைய கேப்டன்ஷிப் என்ன, இந்தியாவுக்காக பெற்றுக் கொடுத்த எவ்வளவோ வெற்றிகள் என்ன, இதுக்கெல்லாம் நீ பக்கத்துல கூட போக முடியுமா? அவங்க கால் தூசுக்கு நீ ஆகுவியா? அப்போ அவங்கள போய் நீ இவ்வளவு கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி எப்படியாவது துரத்தி விடணும்னு நினைக்கிற, இதெல்லாம் சரியா அப்படின்னு பேசி காம்பீரையும் அகர்கரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க விராட் கோலி ரோஹித் சர்மா ரசிகர்கள். ரெண்டாவது பிக்சர் என்னன்னா, இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில இந்தியா பதினேழு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அதுல ரோஹித் சர்மா ஒரு பிப்டியும் விராட் கோலி நூத்தி முப்பத்தஞ்சு ரன்களும் அடிச்சு வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்தாங்க. இதை தொடர்ந்து வெற்றி கொண்டாட்டம் செலிப்ரேஷன் நடந்தது. அதுல கேப்டன்கிற முறையில கே எல் ராகுல் வந்து கேக் வெட்டுறாப்புல. அந்த வெற்றி கொண்டாட்டத்துல செலிப்ரேஷன்ல விராட் கோலி கலந்து கொள்ளல. இவர் கேக் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல, விராட் கோலி அப்படி கிராஸ் பண்ணி போறாப்புல, மனுஷன் வரலன்னு சொல்லி. இது ஏன்? அப்போ விராட் கோலிக்கு பிடிக்காத சில விஷயங்கள் அங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விராட் கோலி ரசிகர்களும் ரோஹித் சர்மா ரசிகர்களும் சேர்ந்துக்கிட்டு இந்த காம்பீர் கூட்டணியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காம்பீர் செஞ்சது கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க. ஆஸ்திரேலியா டெஸ்ட்டுக்கு எதிரான தொடர்ல ஆஸ்திரேலியா தொடர்ல ரோஹித் சர்மாவை ஒரு டெஸ்ட்ல கேப்டனா இருந்தும் ஒரு டெஸ்ட்ல பெஞ்ச் பண்ண வச்சாப்புல இந்த காம்பீர். அதே மாதிரி ஒரு நாள் போட்டிகள்ல ரோஹித் சர்மா ஆடிக்கிட்டு இருக்கும் போதே ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணி சுப்மான் கில்ல கேப்டன் ஆக்குனாப்புல இந்த காம்பீர்.
அஸ்வின் எவ்வளோ பெரிய ஆளுங்க, இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களில் முதன்மையான இடத்துல உள்ள ஆள் அஸ்வின். அந்த அஸ்வினை ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர் நடந்துகிட்டு இருக்கும் போதே பாதியிலேயே ரிசைன் பண்ண வச்சு ஓய்வு அறிவிக்க வச்சு விரட்டி விட்டாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்தை இந்த Gambir பண்ணியிருக்காப்புல பாருங்க. அதே மாதிரி கோலிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற வச்சாங்க, டி டுவெண்ட்டி போட்டியிலிருந்து ஓய்வு பெற வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பையில் இவங்களுக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி நடக்கிற சீரீஸில் இவங்க வந்து ரன்கள் குவிக்கணும், இவங்க திறமையை காட்டணும், அப்போத்தான் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு திரியையும் இந்த கௌதம் Gambir கொளுத்தி போட்டுட்டான். கடைசியாக நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் மூணாவது போட்டியில் ரோஹித் சர்மா ஒரு செஞ்சுரி, விராட் கோலி ஒரு ஃபிஃப்டி அடித்து கடைசி வரைக்கும் not out ஆகிருந்து ஆஸ்திரேலியாவை மூணாவது ஒரு நாள் போட்டியில் ஓட ஓட அடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில் விராட் கோலி செஞ்சுரி, ரோஹித் சர்மா ஃபிஃப்டி தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காமிச்சு ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருப்பாங்க. அப்போ தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை எந்த அளவுக்கு காட்டணுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருப்பாங்க. இப்போ கௌதம் Gambir என்ன செஞ்சிருக்கணும்? உடனே ஒரு அறிவிப்பு விட்டுருக்கணுமா இல்லையா? ரோஹித் சர்மாவும் கௌதம் காம்பீரும் சூப்பராக ஆடுறாங்க, வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் அவங்க பங்கேற்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கணுமா வேணாமா? ஆனாலும் இந்த ஆள் திருந்தலைங்க. இவன் என்ன சொல்றது மாதிரி ஒரு நியூஸ் வருது அப்படின்னா, இப்போ ஆடுனா மட்டும் போதாது, இனி வர்ற ஒரு நாள் போட்டிகளையும் ஆடணும், அப்பத்தான் இடம் கிடைக்கும். அப்பனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பையில் ஆட வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியான தீர்மானத்தோட இருக்காங்க இந்த Gambir. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நடக்கிற விஷயங்களை பிசிசிஐ விரும்பலைங்க. ஏற்கனவே அணி வந்து கந்தலாய் போய் கிடக்கு, டெஸ்டில் பயங்கர தோல்வி ஏற்பட்டுருச்சு. இனி வர்ற அடுத்தடுத்த போட்டிகளில் ஜெயிக்கணும், ஜெயிக்கிறத நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூம்லையும் சரி இந்த பயிற்சியாளர் சீனியர் பிளேயர்களுக்கிடையான உறவு சரியாக இருக்கணும் அப்படின்னு பிசிசிஐ நினைக்கிறாங்க. அதனால இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காங்க. விராட் கோலி ரோஹித் சர்மாவுடைய நிலை என்ன? அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை வரை ஆடுவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க விரும்புகிற வரை ஆடலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட தயாராக இருக்காங்க. இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. கௌதம் காம்பீருக்கு ஒரு குட்டு வச்சு ஒரேடிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, சீனியர்களை நீ அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கௌதம் காம்பீருக்கு சொல்லணும்னு விரும்புகிறாங்க. இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சி ரெண்டாவது இல்லை மூணாவது ஒரு நாள் போட்டி நடக்கும்போது ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு செஞ்சு இதை சமரசத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு உறுதியான தகவல் வந்திருக்குது. எது எப்படியோ இந்திய அணி வெற்றி பாதையை நோக்கி திரும்பணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை வெல்லணும் அப்படின்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரியான சீனியர் பிளேயர்களுடைய அனுபவம் திறமையும் கண்டிப்பாக தேவை. Gambir தன்னுடைய நிலையிலிருந்து சற்றே இறங்கி வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.